அனைவருக்கும் வணக்கம். நாம் அஷ்டவக்கர கீதை என்கிற அஷ்டவக்கர் என்கிற மகா ஞானிக்கும் ஜனகமன்னனுக்கும் இடையிலே நிகழ்ந்த உரையாடல் நூல் தொகுப்பை பார்த்து கொண்டிருக்கிறோம். யோகசாதன பயிற்சியை மேற்கொள்ளக்கூடியவன் சில வினாடிகளுக்குள்ளாகவே ஞானத்தை பெற்று விடுவான் என்று சொல்லியிருந்த வாக்கியத்திற்கான பொருளை கேட்பதற்காக ஜனக மன்னன் அஷ்டவக்கரரை நாடுகிறான். உண்மையான ஞானத்தை அடைய வேண்டும் என்றால் புற வழிபாடுகள் எந்த வகையிலும் உதவாது என்பதை பற்றி அனைத்து சித்தர்களும் சொல்லியிருந்த கருத்துக்களை நாம் பார்த்திருக்கிறோம். அதே வகையான கருத்துக்களையே அஷ்டவக்கரர் இங்கே ஜனகருக்கு சொல்லிக் கொண்டிருக்கக்கூடியதையும் நாம் பார்க்க முடிகிறது. எதனோடும் பற்று உனக்கு இல்லை, தூயவனாம் நீ துறக்க விரும்புவது ஏன்? திருசிய திரளை கரைத்து இவ்வாறே நீ கரைந்து போ. இந்த உலகியல் சார்ந்திருக்கக்கூடிய அனுபவங்கள் எல்லாம் உண்மை என்று கருதியிருக்கும் வரையிலே ஜனகமன்னா உன்னால் ஞானத்தை அடைய முடியாது. இந்த உலகிலே இருக்கக்கூடிய எந்த ஒன்றின் மீதும் பற்று வைக்காதே. நீ எல்லாவற்றையும் துறக்க வேண்டும். மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற இந்த நான்கை கொண்டும் இந்த உலகத்தை நீ அறிந்திருக்கிறாயே, அப்படி அறிந்து கொண்டு விட்ட உன்னுடைய அந்த உலகியல் சார்ந்த அறிவு என்பதை துறக்க வேண்டும். இதுவரையிலும் நீ கற்றவற்றையெல்லாம் துறக்க வேண்டும். இதுவரையிலும் நீ கற்று வைத்த எல்லாமே வெற்று மாயை என்பதை உணர்ந்து கொள். இந்த உலகியல் சார்ந்திருக்கக்கூடிய கல்விகள் எல்லாமே எதற்கும் உதவாதவை என்பதை புரிந்து கொள். உலகியல் கல்வி எந்த வகையிலும் ஞானத்தை உனக்கு கொடுக்காது என்பதை புரிந்து கொள். உண்மையான ஞானத்தை அடைய வேண்டும் என்றால் இதுவரையிலும் நீ கற்று வைத்திருந்த அனைத்தையும் மறந்துவிட்டு நீ பூச்சியமாக மாற வேண்டும். அப்படி பூச்சியமாக மாறிவிட்டாய் என்றால், இந்த உலகில் சார்ந்த விடயங்களை விட்டு நீங்கிவிட்டாய் என்றால் நீ ஆன்மாவுக்குள்ளே கரைவதை நீ காண்பாய். ஆன்மாவுக்குள்ளே நீ கரைய கரையத்தான் உனக்கு ஞானம் என்பது கிடைக்கும். எனவே இந்த உலகில் சார்ந்திருக்கக்கூடிய அனைத்து பற்றுக்களையும் துறந்துவிடு என்று அஷ்டவக்கரர் ஜனகனுக்கு சொல்லுகிறார். கடலில் நின்று குமிழிகள் போல உன்னிடம் இருந்தும் உதிப்பதென்று ஒன்றாம் ஆத்மாவை உணர்ந்து இவ்வாறே நீ கரைந்து போ. கடலிலிருந்து புறப்படக்கூடிய அலை, அலையிலே துளிர்த்திருக்கக்கூடிய நீர்க்குமிழிகள் இவற்றையெல்லாம் பிரித்து பார்க்கக்கூடாது. கடல் என்பது ஒன்றே ஒன்றுதான். அதற்குள்ளேதான் அலைகளும் நீர்த்திவளைகளும் இருக்கின்றன. அதுபோல ஒற்றை பராபரத்திலே இருந்துதான் ஆன்மாக்கள் பிறந்திருக்கின்றன என்பதை புரிந்து கொள். உண்மையான ஆன்மா என்பது தனித்து பார்க்கக்கூடியதல்ல. ஆன்மா என்பதும் கடல் என்பதும் வேறு வேறு அல்ல. பராபரம் என்பதும் ஆன்மா என்பதும் வேறு வேறல்ல என்பதை புரிந்து கொள்.
எனவே கடலையும் அதிலே இருக்கக்கூடிய நீர்க்குமிழிகளையும் எப்படி பிரிக்க முடியாதோ அதுபோல பராபரத்தையும் ஆன்மாக்களையும் பிரிக்க முடியாது. நீ ஆன்மா என்பதை உணர்ந்து கொள். ஆன்மா என்கிற தத்துவத்தை உனக்குள்ளே உணர உணர நீ உனக்குள்ளே கரைந்து போக ஆரம்பிப்பாய். அப்படி கரைய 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 நீதான் ஞானி, நீதான் பராபரம் என்பதை புரிந்து கொள்வாய். எனவே வெற்று மாயையாக இருக்கக்கூடிய இந்த உலகில் சார்ந்திருக்கக்கூடிய விடயங்களை எல்லாம் துச்சமென மதித்து தூக்கி போடு என்று அஷ்டவக்கரர் ஜனகனுக்கு சொல்லுகிறார். கயிற்றில் அரவு போல் வெளிப்படையாய் கண்முன் தோன்றினும் அகுதோர் தனிப்பொருள் அண்மையின் அமலனாம் உன்னிடம் உலகில்லை என்று இவ்வாறே நீ கரைந்து போ. ஜனகமன்னா, இந்த உலகிலே நீ பார்க்கக்கூடிய காட்சிகள் எதுவுமே உண்மையில்லை. உண்மையும் உண்மை அல்லாதவையுமாக பல வகையான காட்சிகள் இந்த உலகிலே ஊடறுத்துக் கொண்டிருக்கின்றன. அப்படி காணப்படக்கூடிய காட்சிகள் எல்லாம் மாயக்காட்சிகள் என்பதை புரிந்து கொள். இரவு வேளையிலே கைவிளக்கு இல்லாமல் பயணப்படக்கூடிய ஒருவன் கால்களுக்கு கீழே சுருண்டு கிடக்கக்கூடிய கயிற்றை பாம்பென்று கருதி கொண்டு விடுகிறான். அப்படி கருதிய காரணத்தால் அவனுக்கு இருதய படபடப்பு ஏற்படுகிறது, பயம் ஏற்படுகிறது, உடல் முழுவதும் வியத்து கொட்டுகிறது. கையிலே ஒரு விளக்கை ஏந்தி வெளிச்சத்திலே காலுக்கு கீழே இருப்பது கயிறு என்பதை தெரிந்து கொண்டான பிறகு அவன் ஆசுவாசம் கொள்கிறான். அதுபோல இந்த உலக மாயையை பார்த்து கயிற்று பாம்பை நீ பாம்பென்று கருதி பயந்து போயிருக்கிறாய். இதையெல்லாம் தூக்கி போடு. உண்மையாக உன்னுடைய கண்ணுக்கெதிரே தோன்றக்கூடிய காட்சிகளே கூட உன்னை மாயை என்று மாற்றிவிடக்கூடும். அப்படி இருக்கும்போது உனக்கு அண்மையிலே கண்ணுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய இந்த உலகில் மாயை பார்த்து நீ ஏன் பயப்படுகிறாய்? நீ அமலன் என்பதை புரிந்து கொள். மலம் என்று சொன்னால் உலகில் சார்ந்திருக்கக்கூடிய அறியாமை என்பது மலம் என்றாகிறது. அமலம் என்று சொன்னால் அறியாமை நீங்கிய ஞான தெளிவு என்றாகிறது. ஜனகமன்னா, நீ அமலன் என்பதை புரிந்து கொள். இந்த உலகியல் சார்ந்திருக்கக்கூடிய எந்த துன்பமும் உனக்கு கிடையாது. ஆன்மாவிற்கு பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை. ஆன்மா பிறப்பதும் இல்லை, இறப்பதும் இல்லை. அது இன்புறுவதும் இல்லை, துன்புறுவதும் இல்லை. அது வெறும் சாட்சியாக மாத்திரமே இருக்கிறது. அது பராபரத்தின் தத்துவம் என்கிற காரணத்தால் ஆன்மாவுக்குள்ளே எந்த வகையான களங்கமும் உட்புகுவதற்கான வாய்ப்பில்லை. எனவே உனக்குள்ளே இருக்கக்கூடிய ஆன்மாவை தேடு. ஆன்மாவே நீ என்பதை புரிந்து கொள். அப்போது இந்த உலகில் சார்ந்திருக்கக்கூடிய மாயை என்பது உன்னகத்திலே இருந்து மெல்ல மெல்ல கரைந்து கரைந்து காணாமல் போவதை உணர்வாய் என்று அஷ்டவக்ரர் ஜனகருக்கு சொல்லுகிறார். இன்ப துன்பங்களிலும் ஆசை நிராசைகளிலும் வாழ்விலும் சாவிலும் கூட சமனாய் பூரணனாய் இவ்வாறே நீ கரைந்து போ. இந்த உலகிலே வாழ்ந்திருக்கக்கூடிய மனிதன் இன்பம் துன்பம் என்கிற இந்த இரண்டு விடயங்களை பற்றி பிடித்தபடியாக பரிதவித்துக் கொண்டிருக்கிறான். இன்பம் எவ்வாறு வருகிறது, துன்பம் எவ்வாறு வருகிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்பமோ துன்பமோ இவை இரண்டுமே உனக்குள்ளேதான் இருந்து வருகின்றன. இன்பம் என்று கருதினால் இன்பம், துன்பம் என்று கருதினால் துன்பம். ஒரு பெண் கர்ப்பவதியாகி குழந்தை பெற்றிருக்கிறாள். அந்த குழந்தையை பெறும்போது அவளுக்கு ஏற்படக்கூடிய வலி வேதனை என்பது நிச்சயமாக மிகப்பெரிய துன்பம்தான். ஆனால் அந்த துன்பத்தின் விளைவாக இறுதியாக கிடைக்கக்கூடிய மழலை அமுதம் என்பது அவளுக்கு இன்பத்தை கொடுக்கிறது. இங்கே துன்பம் முடிவிலே இன்பமாக மாறுகிறது. சில வேளைகளிலே இன்பம் என்பது முடிவிலே துன்பமாக மாறுவதும் உண்டு. இந்த உலகில் சார்ந்திருக்கக்கூடிய சகலவிதமான இன்பங்களும் உண்மையிலேயே இன்பம் என்று கருதி இருக்கிறாய். அவை இன்பங்கள் அல்ல. இந்த இன்பங்கள் முடிவிலே உனக்கு மரணம் என்கிற துன்பத்தை கொடுக்கப் போகின்றன. எனவே உண்மையான இன்பம் எது, துன்பம் எது என்பதை நீ பிரித்து ஆராய்ந்து பார்க்க பழக வேண்டும். ஆசைகள், நிராசைகள் ஆகியவை எல்லாமே கூட உனக்கு இன்ப துன்பங்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றன. ஒரு விடயத்தை அடைய வேண்டும் என்று கருதி இருக்கிறாய். அந்த விடயத்தை அடைந்தான போது அது உனக்கு இன்பமாக இருப்பதாக தோன்றுகிறது. ஆனால் சில காலத்திற்குள்ளாகவே அந்த இன்பம் என்பது உனக்கு சலிப்பை ஏற்படுத்தி விடுகிறது. அதன் பிறகு அதை விடுத்து வேறு ஒரு இன்பத்தை நாடி செல்லக்கூடிய பயணத்திற்கு நீ ஆளாகி விடுகிறாய். இப்படி உன்னுடைய வாழ்க்கையிலே ஆசை, நிராசை, இன்பம், துன்பம் என்பவை தொடர்ந்து வந்தபடியாகவே இருக்கின்றன. இவற்றையெல்லாம் சமமாக கருதி துச்சமென தூக்கி எறிய பழகு. வாழ்விலும் மட்டுமல்லாது வரக்கூடிய சாவிலும் கூட எல்லாவற்றையும் சமமாக பார்க்கக்கூடிய பக்குவத்தை நீ பெற வேண்டும். உனக்கு முன்னே வாழ்ந்திருந்த உன்னுடைய முன்னோர்கள் யாரும் இப்போது இல்லை. அவர்கள் எல்லோரும் மரணமடைந்துதான் போயிருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் நீ கண்டும் வந்திருக்கிறாய். நிச்சயமாக நீயும் மரணமடையப் போகிறாய் என்பது உனக்கு தெரியும். அப்படி தெரிந்திருந்தும் கூட இதிலிருந்து தப்புவதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா என்பதை நீ தேடியபடியாகவே இருக்கிறாய். மரணத்தை தள்ளி போடவோ தப்பித்துச் செல்லவோ முடியாது. ஆனால் மரணத்தை மாற்றிக்கொண்டு விட முடியும். மரணத்தை மற்றொரு பிறவிக்கு இட்டுச் செல்லாதபடியாக இந்த பிறவியை இறுதி பிறவியாக மாற்றியமைத்து ஞானியாக மாறி ஆன்மாவாக உன்னை மாற்றிக்கொண்டு விட முடியும். அந்த நிலை வரும்போது இதுவரையிலும் ஏற்பட்டிருந்த பிறப்பு இறப்பு என்று சொல்லப்பட்ட இந்த மாயச் சுழலிலே இருந்து உன்னால் நீ மீண்டு வெளிவரக்கூடிய பக்குவத்தை பெற முடியும். வாழ்விலும் சாவிலும் ஆசையிலும் நிராசையிலும் இன்பத்திலும் துன்பத்திலும் எல்லாவற்றையும் சமமாக பாவித்து எல்லாவற்றையும் தூக்கி எறிய பழகு. ஆனந்தம் வந்தபோது இந்த ஆனந்தத்தை குறித்து பெரிதாக நீ எந்த வகையிலும் உற்சாகம் கொள்ளாதே. துன்பம் வந்தபோது அந்த துன்பத்தை குறித்து எந்த வகையிலும் நீ அயர்ந்து போய்விடாதே. இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக பார்க்கக்கூடிய மனப்பக்குவத்தை எப்போது நீ கைக்கொள்கிறாயோ அப்பொழுது மாத்திரமே நீ ஆன்மா என்பதை உணர்வாய். எனவே இந்த உலகில் சார்ந்திருக்கக்கூடிய புலன்கள் வழியாக வரக்கூடிய இன்ப துன்பங்கள் எல்லாம் பொய்யானவை, மாயை என்பதை புரிந்து கொண்டு விட்டால் நீ பூரணத்துவம் பெற்றவனாவாய். அப்படிப்பட்ட பூரணத்துவத்தை பெறும்போது நிச்சயமாக நீ ஞானியாவாய். நீ ஞானியாகிற போது இவையெல்லாம் உண்மை என்பதை நீ ஒப்புக்கொள்வாய் என்று அஷ்டவக்ரர் ஜனகருக்கு உபதேசிக்கிறார். அருமை சகோதர சகோதரிகளே, இன்ப துன்பங்கள் என்பவை புலன்கள் வழியாகவே நமக்கு ஏற்படுகின்றன. இந்த உலக மாயையிலே சிக்கியிருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் தான் பெற்றிருக்கக்கூடிய இன்ப துன்பங்களை பற்றி பெரிதாக ஆராய்ச்சி செய்கிறான். ஆனால் இவை எல்லாமே மரணம் என்கிற ஒன்று வந்தபோது இன்பமும் அங்கே இல்லை, துன்பமும் அங்கே இல்லை. ஆன்மா வெறும் சாட்சியாக மாத்திரமே இருக்கிறது. இதை புரிந்து கொண்டு விட்டால் ஞானம் சித்தியாகும் என்று சொல்லப்பட்ட அஷ்டவக்கருடைய ஞானோபதேசத்தை கேட்டபடியாக இன்று இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவிலே அஷ்டவக்கருடைய உரைகளை தொடர்ந்து கேட்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.